திருப்பதி ஏழுமலையான் கோவில் ஊழியரை இஷ்டம் போல் திட்டிய அறங்காவலர் குழு உறுப்பினரை பதவி நீக்க கோரி நிர்வாக அலுவலகம் முன்பு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினர்களில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து நியமிக்கப்பட்டவர் நரேஷ்குமார். இவர் நேற்று முன்தினம் ஏழுமலையானை வழிபட விஐபி தரிசனத்தில் சென்றார். இந்த நிலையில் ஏழுமலையான் கோவில் ராஜகோபுரம் எதிரே உள்ள பித்தளை கேட்டை மிக முக்கிய பிரமுகர்கள், கோவிலில் பூஜைகள் செய்யும் அர்ச்சகர்களை தவிர எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் திறக்கக்கூடாது என்பது சமீபகால உத்தரவு. ஆனால் இதனை அறியாமல் ஏழுமலையானை தரிசித்த பின்பு அங்கு வந்த அறங்காவலர் குழு உறுப்பினர் நரேஷ்குமார் அந்த கேட்டை திறக்கும்படி அங்கு பணியில் இருந்த ஊழியர் பாலாஜியிடம் கூறினார். ஆனால் ஊழியர் பாலாஜி, இது உயர் அதிகாரிகளின் உத்தரவு, எனவே கேட்டை திறக்க இயலாது, நீங்கள் பக்தர்கள் செல்லும் வழியில் வெளியில் சென்று விடுங்கள் என்று கூறினார். இதனால் ஆவேசம் அடைந்த அறங்காவலர் குழு உறுப்பினர் நரேஷ்குமார் ஊழியர் பாலாஜியை இஷ்டம் போல் திட்டினார். மேலும், நான் அறங்காவலர் குழு உறுப்பினர், நான் உத்தரவிட்டால் செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை என்று கூறினார். ஆனாலும் ஊழியர் பாலாஜி அந்த கேட்டை திறக்கவில்லை. உயர் அதிகாரிகள் உத்தரவை அப்படியே கடைபிடித்தார். அதன் பிறகு வெளியே சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளத்திலும் ஊடகத்திலும் வைரலானது. இந்த நிலையில் தேவஸ்தான ஊழியரை வாயில் வந்தபடி திட்டிய அறங்காவலர் குழு உறுப்பினர் நரேஷ்குமாரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரி தேவஸ்தான ஊழியர் சங்க கூட்டமைப்பினர் திருப்பதியில் உள்ள தேவஸ்தான நிர்வாக அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைக்கும் பணிகள் தேவஸ்தான உயர் அதிகாரிகள் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஊழியர் சங்கத்தினருக்கு உறுதி அளித்ததால் அவர்கள் கலைந்து சென்றனர். இந்த விவகாரத்தை ஆந்திர மாநில அரசும் சீரியஸாக எடுத்துக்கொண்டு இது தொடர்பாக நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து விசாரணை வருகின்றது. இதனால் தேவஸ்தான அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
అనే వ్యక్తిని బోర్డు మెంబర్ దూషించిన సంఘటనపై అడ్మినిస్ట్రేటివ్ బిల్డింగ్ దగ్గర ఒక గంట పాటు శాంతియుతంగా నిరసన కార్యక్రమం చేయడం జరిగింది. ఈ మధ్యకాలంలో టీటీడీ ఉద్యోగస్తులపైన అనేక దౌర్జన్యాలు జరుగుతూ ఉన్నాయి. మొన్నటికి మొన్న వరాహస్వామి గుడిలో ఒక బోర్డు మెంబర్కి తాళాలు తీయలేదని సూర్య అనే ఉద్యోగిని సస్పెండ్ చేయడం అయితే ఏమి, పడికావర్లో ఒక విఐపికి తాళాలు ఓపెన్ చేయలేదని ఒక సూపరింటెండెంట్ని ఒక అటెండర్ని ట్రాన్స్ఫర్ చేయడం అయితే ఏమి, నిన్నటికి నిన్న బాలాజీని సాక్షాత్తు ఉన్నత స్థానంలో ఉన్నటువంటి బోర్డు మెంబరు అతని కుటుంబ సభ్యులని దూషించడం అయితే ఏమి, ఇవన్నీ చూస్తూ ఉంటే ఉద్యోగస్తులందరిలో కూడా ఒక తెలియని మనోవేదన గురి అవుతున్నాం. మేము మా ఒక ఒకటే మాది ఒక.